நீங்க விஜய் எப்பவுமே ஆதரிச்சுட்டு எப்பவுமே பேசுறீங்க. நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்துல தாக்கி பேசுற மாதிரி எந்த இடத்துலையும் பேசல. ஆனா நீங்க பேசுற அளவுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே அந்த சைடு இருந்து வரலையே. நீங்க மட்டும் தானே பேசுறீங்க, அந்த சைடு இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் நாங்க தலைவர்ல இருந்தும் சரி யாருமே தொண்டர்களும் சரி யாருமே வாய்ப்பு இல்லையே.
அந்த கேள்வி எங்கள்கிட்ட மட்டும் தானே கேட்குறீங்க, அண்ணன்ட்ட மட்டும் தான் அந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. அதை விஜய்கிட்ட நீங்க யாருமே கேட்க மாட்டீங்க. இப்ப விஜய்கிட்ட போய் நீங்க அந்த கேள்வியை கேட்டீங்கன்னா அவர் பதில் சொல்லலை அப்படின்னா அவர் பதில் சொல்லலைன்னு சொல்லலாம். எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க, எங்களுடைய பதில் நாங்க சொல்றோம். ரெண்டாவது வந்து எங்களுக்கும் விஜய்க்கும் வந்து எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. காரணம் என்னன்னா அவர் இன்னும் அவர் கொள்கைகளை வெளியிடல. ரெண்டாவது அவர் இன்னொரு அரசியல் களத்துல நிக்கல, அவர் யாரோட கூட்டணின்னு சொல்லல. இப்ப அவரும் வந்து கட்சியில வந்துட்டு ஒரு முரணான ஒரு கருத்தை செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பா நாங்களும் எதிர்த்து பேசுவோம். அப்ப நீங்க ஆதரிச்சீங்க இப்ப எதிர்க்கீங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கொள்கைக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக யார் வந்து செஞ்சாலுமே அது விஜயா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அண்ணன் சீமான் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாரு. இன்னைக்கு அவர் இன்னும் அரசியல் இல்லை, இன்னும் வரல. அவர் எதிர வர அவர் எந்த ஒரு கொள்கையும் வெளியிடல. இப்ப மாநாட்டுல அவர் என்ன வெளியிட போறாரு, அது வந்து tamilnadu தமிழ் தேசியத்துக்கோ தமிழ் மக்களுக்கோ பாதிப்பான ஒரு விஷயமா இருந்தா கண்டிப்பா நாங்க எதிர்த்து பதில் சொல்லுவோம்.
சரி, நான் இது வரைக்கும் வந்து உங்க கட்சி சார்ந்த கேள்வியை கேட்டேன். ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கட்சி இல்லாம தனிப்பட்ட ஒரு வேற ஒரு இதுவாக கேட்டேன். இப்போ விஜய் அரசியல் கட்சி தொடங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா டேட் அறிவிச்சுட்டு மாநாடுன்னு சொன்னாரு. மாநாடு எப்போ அந்த டேட் தள்ளி போயிட்டு அது எப்பன்னு தெரியாம இழுபறியா இருக்கு. இன்னொன்று வந்து வந்து அவர் அந்த பாட்டு வெளியிடும் போது கொடியேற்றும் போதெல்லாம் தமிழ் தேசியத்தை நோக்கி வராரு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா நேற்று பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரோட அந்த நினைவிடத்துல போயிட்டு நேரடியா போய் மாலை அணிவித்து இது பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு திராவிட சித்தாந்தத்தை நீங்க பாக்கலையா? திராவிட போக்கா?
திராவிட சித்தாந்தம்ன்ற பாக்குறத விட புரிதல், அதான் இன்னும் அவருடைய அரசியல் புரிதல் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா அவருக்கு சொல்லி கொடுக்குறவங்க அரசியல் புரிதல் சரியான புரிதல் சொல்லி தரலையா, இல்ல வரலாறு அவர் படிக்கலையா அப்படின்றது தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து உண்மையாலேயே நானே இந்த கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப வரலாறு தெரியாம நான் இருந்திருப்பேன். நானே வந்து பெரியாரை தூக்கி வச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஸ்கூல் பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கும்போது பெரியாரை பத்தி என்ன சொல்லி கொடுத்தாங்கன்றது மட்டும் தான் எனக்கு தெரியும். இப்ப அண்ணன் வந்து மேடை பேச்சு பேசும்போது எங்களுக்கு வாசானும் போது அண்ணன் சீமான் தான். நான் வந்து எந்த புத்தகத்தையும் படிக்கல. இப்ப அண்ணன் படிக்கிறத வந்து அண்ணன் படிச்சு புத்தகத்துல இருந்து வெளியே ஒரு ஆசான் சொல்றதை வச்சுதான் பெரியார் எந்த கொள்கையில இருந்தாரு, அப்புறம் பெரியார் எந்த அளவுக்கு எதிர்க்கணும், அண்ணாவை எப்படி நம்ம ஏத்துக்கணும், காமராஜர் எப்படி ஏத்துக்கணும் இப்படின்றத நாங்க அண்ணன் சொல்லி தான் நாங்க கேட்கிறோம். அதனால வந்து நமக்கு சொல்லி கொடுத்த ஆசான் சரியானதா இல்லை, அப்போ அவருக்கான அரசியல் வந்து இப்ப சொல்லித்தர வந்து அது சரியானதா சொல்லித்தரணும். இது வந்து திராவிடத்துக்கு ஒத்து போறது அப்படின்றத இல்ல. அதான் நான் சொல்ல வரேன்ல, இப்ப மாநாட்டுக்கு அப்புறம் அவர் வந்து திராவிடத்துக்கு ஆதரவா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அதை எதிர்ப்போம், அது மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவர் புரிதலா செய்தாரா இல்ல அவர் உண்மையில கட்சியோட கொள்கைகளுக்கு ஏத்த மாதிரி தான் அவருடைய கட்சி கொள்கைக்கு ஏத்த மாதிரி செய்யறாரான்றது மாநாட்டுக்கு அப்புறம் தெரிய வரும். அதுக்கப்புறம் நம்முடைய எதிர்ப்பு வந்து கண்டிப்பா நம்ம வெளிப்படுத்துவோம்.
சரி, ஓகேண்ணா, பொறுத்து வந்து பார்ப்போம் அவர் மாநாடு எப்போ போறாருங்கிறது. இன்னும் வந்து இப்போ வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக ரொம்ப வேகமாக ஒரு விஷயம் பரவிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மது ஒழிப்பு மாநாடு தான். இப்போ நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் வந்து அந்த மாநாடை வந்து அக்டோபர் ரெண்டு அந்த முன்னெடுக்குது. முன்னெடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வருது. இப்போ நீங்க திமுக கூட்டணிலேருந்தே நீங்க அதை பண்றீங்க, திமுக கூட்டணி பண்றீங்க, திமுக வேற கட்சி, இவங்க வேற கட்சி, இவங்க அந்த மாநாடை போடுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது கேட்கறதுக்கு வேடிக்கையா இருக்கு. அதாவது வந்து திமுக வேற கட்சி, ஆஹ் விடுதலை சிறுத்தை வேற கட்சி தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல உங்களோட கூட்டணி வருது. இப்ப எங்களுடைய கொள்கைகளை ஏத்துட்டு ஒருத்தவங்க கூட்டணிக்கு ஏன் நாங்க வர சொல்றோம் அப்படின்னா, எங்களுடைய கொள்கையில மது ஒழிப்பு இருக்கு, நீட் தேர்வுங்கிறது இருக்கு, அது மாதிரி நிறைய கொள்கைகள் எங்களுடைய கொள்கைகள் இருக்கு. அதை ஏத்துட்டு தான் எங்களோட கூட்டணி வரீங்க. அப்ப எங்களுடைய கொள்கையில வந்து நீ வந்துட்டு மது வைங்க, நீட் தேர்வு ரத்து செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அப்ப எங்களோட நீ கூட்டணி வச்சிருக்கவே கூடாது. இதுதான் ஒரு கூட்டணி தர்மம்ன்றது. இப்ப திமுகவுடைய ஆஹ் பினாமி, திமுகவுடைய இதுதான் ஃபேக்டரி நடத்துதாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். திராவிடம் தான் பண்ணுது, திமுக அதிமுக தான் இன்னைக்கு மது இதெல்லாம் பண்ணுது. திமுக வந்து எத்தனை இடத்துல ஃபேக்டரி வச்சிருக்கு எல்லாம் தெரியும். அப்ப அவங்களோட போயிட்டு நீ கூட்டணி வச்சுட்டு அவங்க ஃபேக்டரியை ஒழிக்க போறேன், அவங்க தொழிலுக்கு நான் எதிராக நிக்க போறேன் அப்படின்னா இது எந்த விதத்துல மக்கள் என்ன அவ்வளவு முட்டாளா இருப்பாங்களா? இதுல நமக்கே புரிதல். ஒன்னா கூட்டணியில விலகி வரணும். கட்சி தகு இந்த இது எதிர்க்குது அப்படின்னா அதை விட்டு விலகி வந்து உங்களோட உங்களுடைய துணிச்சலோ உங்களுடைய அதிகாரத்தையும் நீ காட்டுங்க. இப்ப வந்து திருமாவளவன் கட்சி வந்து சாதாரண ஒரு கட்சி கிடையாது, அவர் பெரிய படையே இருக்கு. அப்ப அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் மதுவுக்கு எதிரான ஒரு இதை முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தனித்து வெளியே வந்து அவருடைய சக்தி அவருடைய படை என்னன்றதை காட்டினாதான் திராவிடத்துக்கு ஒரு பயத்தை கொடுக்க முடியும். அவங்களுடைய நான் இருந்துட்டு அவங்களே நான் எதிர்ப்புன்றது வந்து அது வந்து சாத்தியம் இல்லாத ஒண்ணு. ஒன் இப்ப தன் ஒரு அப்பா பிள்ளைக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தாலே ஒரு வீட்டுல இருந்து சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ஒண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்படி அப்பா பிள்ளை நம்ம இது ஒரு கூட்டணி. இது நீ ஒரு எந்த காரணத்துக்காக போன, இப்ப திமுக வந்து ஆரம்பத்துல கருப்பு கொடி காட்டினது, கனிமொழி சகோதரி வந்து என்ன பண்ணாங்க, மது ஒழிப்புக்காக கருப்பு கொடி காட்டினாங்க. அவங்களால இப்ப என்ன பண்ண முடிச்சு, வந்தோட முத கையெழுத்து போறேன்னாங்க, போடல. அப்பயே நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லி வெளியே வந்துருக்கணும். நான்கு வருட காலங்களாக நீங்க பயணிச்சு ஒண்ணுமே பண்ணாம இப்ப வந்துட்டு நான் சரி இப்ப கூட ஒண்ணும் இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு மது ஒழிப்புக்கு எதிராக பண்ண போறீங்களா, வெளியே வந்துட்டு தனிச்சு நில்லுங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவு தரோம். இப்ப நீங்க கூட்ட கூப்பிடுறவங்க எல்லாத்தையும் வெளியே கூப்பிடு,
அவங்க வெளியே தனிச்சு வராம இருக்கிறது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஏன்னா நான் அவங்க நிறைய இடத்துல அவங்களும் அவங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து ஆளுங்கட்சி பண்றாங்கன்னு நிறைய இடத்துல நியூஸ்ல பார்க்கணும். இப்போ நீங்களும் சொல்றீங்க உங்களுக்கு செட் ஆகும்னா நீங்க வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஏன் வெளியே வர மாட்டாங்க, என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
வெளியே வெளியே வராததுக்கு என்னன்னா அவர் வந்து இன்னும் தன்னைத்தானே அவர் வந்து முதன்மை எடுத்துக்கலன்றதான் எங்களுடைய இது. இப்ப எங்களுக்கு வந்து தெரியுது திருமாவளவன் ஐயா வந்து எந்த அளவுக்கு சக்தி படைச்சிருக்கான்னு தெரியும். அதாவது வந்து உதாரணத்துக்கு இப்ப சொல்ல போனா ஒருவருக்கு வந்து அவருடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு ஒரு சில பேருக்கு தெரியாது, பக்கத்துல இருந்து பாக்குறவங்க தான் தெரியும் அவருடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு. இப்ப அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி சொல்றது அண்ணன் திருமாவளவனுடைய பலம் என்னன்றதை அண்ணன் வந்து அடிக்கடி சொல்றாரு. நீ தம்பி விஜய்ன்ற மாதிரி எதுக்கு சொல்றாருன்னா அண்ணனுக்கு வந்து வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். அதை வந்து அவர் உணர்றாரான்னு எங்களுக்கு தெரியல. அவருடைய கட்சியோட பலம் என்னன்றது அவருக்கு தெரியலையா, இல்ல நம்ம திமுக விட்டு வெளியே போயிட்டா நம்ம பின்தங்கிருவோம்னு நினைக்கிறாரா என்னவோ, அது அவருடைய இது. ஆனா அவர் உண்மையாலே இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு அவருக்குன்னு ஒரு தனி ஒரு இது இருக்கு. அவருக்கு நம்பி எவ்வளோ உறவுகள் அவருடைய கட்சியில இணைகிறாங்க. அந்த இதை வந்து அவர் காட்டணும்னா கண்டிப்பா வெளியே வந்து இந்த மதுவுக்கு ஏதாவது பண்ணாருன்னா மக்களுடைய ஆதரவு செல்வாக்கு இன்னும் அவருக்கு கூடுதலா தான் வரும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
சரி, நான் இப்போ இறுதியாக ஒரு கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் என்ன பண்ண போகுது? என்ன பண்ண போகுது அப்படின்னா ஆட்சி அமைக்க போதா, இல்லை எதிர்கட்சி உட்கார போதா, இல்லை வெறும் வாக்கு சதவீதம் மட்டும் தான் உயருமா, என்ன எதிர்காலம் என்ன நாம் தமிழ் கட்சி இருபத்தாறுல?
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் கையில இருக்கு. சொல்ல போனா எங்களை பொறுத்தவரை கண்டிப்பா இந்த வாட்டி இந்த ஆட்சி அமைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னன்னா மக்கள் ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா திமுக அப்படின்றது வந்து மக்கள் வந்து இந்த நான்கு வருட காலத்துல அவங்க பட்ட ஒவ்வொரு வேதனையும் கண்ணீரும் அடுத்து எப்ப இவங்களை வெளியே அனுப்பிட்டு அடுத்த ஓட்டு போலான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மோடி வரும்போது எதிர்கட்சியில இருக்கும்போது அவங்க காட்டின கருப்பு கொடைக்கும் அதுக்கப்புறம் வெள்ளை கொடையை அவங்க மாத்தினது மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா மக்கள் நிவாரண இது வெள்ளப்பெருக்கு வரும்போது அவங்க பட்ட பாதிப்பு, அந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சி பண்ண ஒவ்வொரு இதையும் வந்து மக்கள் பார்த்து இன்னைக்கு எப்ப சீமான ஆட்சியில் அமைக்க வைக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு இது கொடுத்தாலுமே நான் தனிச்சு நிப்பேன்னு தனி ஒரு மனிதனா யாருக்கும் பயப்படாம எந்த பணத்துக்கும் மயங்காம தனி ஒருவனா வந்து நிக்கிறார் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுல இல்ல உலகத்துக்கே இந்தியா முழுக்க ஒரே ஆண்மகன் யாருன்னா அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தனிச்சு நின்று சவால் விடுற ஒரே ஆள். அந்த ஒருவருக்கு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பட்டாலும் புதிய வாக்காளர் பட்டியல் எல்லாமே வந்து அண்ணன் சீமான் பக்கம் திரும்பி இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எதிர்பார்த்தது மாதிரி நாங்களும் எதிர்பார்த்த மாதிரி அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சரிங்கண்ணா, பொறுத்தவங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சில ஆண்டுகள் தான் இருக்குது, ஒன்றரை வருடம் இருக்குது. பொறுத்தும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்ககிட்ட இப்போ நிறைய கேள்விகள் கேட்டோம். நிறைய கேள்வி வந்து ரொம்ப அழகான தெளிவான பதிலை சொன்னீங்க. அதுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் நான் பெரிய ஒரு விவாதம் நடத்துவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாம் தமிழர்.